Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். சில தினங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருந்தது. தெருநாய்களுக்கு, வெறிநாய்களுக்கு, சொறி நாய்களுக்கு தடுப்பூசி போட வேண்டும், அல்லது கருத்தடை செய்ய வேண்டும், அல்லது காப்பகத்தில் அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தது. இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு வெறி நாயையோ அல்லது சொறி நாயையோ அல்லது தெருநாயையோ புடிச்சு உள்ள அடைக்கணும் அல்லது கருத்தடை பண்ணணும், அதாவது காயடிச்சு விடணும்னாக்க முதன் முதலாக senthilvel என்ற சீப்பு செந்திலுக்கு தான் முதல்ல அந்த காயடிச்சு விடணும். அவனுக்கு தான் முதல்ல வெறிநாய் கடி ஊசி போடணும். ஏனென்றால் அந்த அறிவாலய வெறிநாய் தமிழ்நாடு அரசியல்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் போய் பாஞ்சு பாஞ்சு கடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த வெறிநாயை பிடிச்சி காய் அடிச்சு விடுங்க, அப்படி இல்லையா தடுப்பூசி போட்டு எங்கேயாவது முகாமுக்குள்ள அடைச்சு வைங்க. அப்படிதான் இன்னைக்கு அந்த வெறிநாய் எடப்பாடி பழனிசாமி பக்கம் தாவி இருக்குது. எப்படி ஆமையை கடிச்சு அணில கடிச்சு இன்னைக்கு மனுஷனையே கடிக்க வந்துருச்சு அந்த வெறிநாய். என்ன பேசியிருக்குனாக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முறை பேசும்பொழுது கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிழன்று பேசிட்டார். இது எல்லாருக்குமே தவறுதான். ஏதேனும் ஒரு கட்டத்துல மக்களை பார்க்கும்போது அந்த ஆர்வத்துல அல்லது பேசிக்கிட்டு இருக்கும் போது நான் தவறி ஒரு சில வார்த்தைகள் வரும் தான். அதை இவன் புடிச்சு வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பாத்தியா பாரு கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார்னு பேசுன பெரிய அறிவாளி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் கிடையாம எடப்பாடி பழனிசாமி எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடத்துறாரோ அந்த கூட்டத்தெல்லாம் என்ன பேசுறதுனே தெரியாம உளறிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு பேசவே தெரியல, அவரெல்லாம் ஒரு ஆள் அப்படின்ற தோரணையில இந்த அறிவாலய வெறி நாய் இன்னைக்கு குலைச்சு வச்சிருக்குது. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னாக்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த கூட்டத்திற்கு போனாலும் எந்த தொகுதிக்கு போனாலும் அந்த தொகுதியில என்ன பிரச்சனை, அன்றைக்கு என்ன அரசியல் நிகழ்வு தமிழ்நாட்டுல நடந்திருக்கிறது, கரண்ட் இஷ்யூஸ் என்ன, அதை பத்தி முதற்கொண்டு பேசியிருக்கிறாரு. அந்த தொகுதியில என்ன பிரச்சனை, இது வரைக்கும் அந்த தொகுதிக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், இனிமே வந்தாக்க என்ன செய்வோன்றது முதற்கொண்டு பேசியிருக்காரு. அப்போ கடைசி வரைக்கும் இந்த அறிவாலய வெறிநாய் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரே ஒரு பேச்சை கூட கேட்டதில்லை என்பது இன்றைக்கு புலனாகிறது. அது மட்டும் இல்லாமல் சட்டசபையில ஒன்றரை மணி நேரம் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தி. இது தெரியுமா இந்த சீப்பு செந்திலுக்கு? இந்த